சம்பூர் பொலிஸ் பிரிவில் யானை தாக்கி வயோதிபர் ஒருவர் மரணம். திருகோணமலை சம்பூர் பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட கட்டைப்பறிச்சான் பள்ளிக்குடியிருப்பு பிரதான வீதியில் யானையின் தாக்குதலுக்குள்ளான நிலையில் வயோதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கட்டைப்பறிச்சான் தெற்கு பகுதியிலிருந்து வியாபாரம் நோக்கத்திற்காக பள்ளிக்குடியிருப்பு பிரதான வீதியினூடாக சென்றபோது கணேசபுரம் பகுதியில் வைத்து யானை தாக்கியதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணையின் மூலம் தெரிய வந்துள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் கட்டைப்பறிச்சான் பகுதியைச் சேர்ந்த சிவக்கொழுந்து ராஜரட்னம் 65 வயது எனவும் தெரிய வந்துள்ளது. மூதூர் பிரதேச சபையினால் திண்மக் கழிவுகள் கொட்டப்படும் இடம் குறித்த கணேசபுரத்தில் அமைந்துள்ளதாகவும் அந்த கழிவுகளை உண்பதற்காக வரும் யானைகள் அதிகரித்துள்ளதாகவும் கடந்த வருடம் ஒருவர் குறித்த பகுதியில் யானையின் தாக்குதலினால் உயிரிழந்துள்ளதாகவும் அப்பகுதியில் உள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த மரணம் தொடர்பில் சம்பூர் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.